வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இளம் விதவை அப்படின்ட்டு ஒரு பெண்மணியோட வீடியோ பயங்கரமாக சோஷியல் மீடியா முழுக்கும் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு, ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அதுக்கான காரணம் பல பேருக்கு தெரிஞ்சிருக்காது. நம்ம நாட்டோட சாபக்கேடுங்க இது. இந்த விஷயத்தை தான் மக்கள் தெரிஞ்சுக்கணும். அப்பே ஏற்பட்ட விஷயம் இது. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். சீதாராமம் இந்த படம் எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க? அந்த படத்தோட கிளைமேக்ஸை பார்த்துட்டு கண்டிப்பாக பல பேர் அழுதுருப்பீங்க. அதெல்லாம் பார்த்துட்டு ரெண்டு மூணு நாளைக்கு தூக்கமே இல்லைங்க, அப்படி இருந்துச்சு. அந்த படத்தில் என்ன யூனிக்னா, நாட்டுப்பற்று உச்சத்தில் இருக்கும், காதல உச்சத்தில் இருக்கும். அது ரெண்டுத்தையும் ஒரு பாயிண்டில் கனெக்ட் பண்ணி படத்தை ஹிட்டாக கொடுத்துருப்பாங்க. நம்ம ரீலில் பார்த்ததே அப்படி எமோஷனலாக பிஹேவ் பண்ணோம் அப்படின்னா, ரியலில் அதை விட பெருசாக ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? இந்த விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும்னு கூட தெரியலங்க. ரீலுக்கு கொடுக்குற மரியாதையை நம்ம ரியலுக்கு எந்த அளவு கொடுக்காம இருக்கோன்றதுக்கு இந்த ஒரு விஷயம் ஆகச்சிறந்த சான்று. ஸ்க்ரீனில் தெரிகிறாருல, இவர் அன்ஷுமான் சிங், கேப்டன் அன்ஷுமான் சிங், நம்ம இந்திய இராணுவத்தை சேர்ந்தவர். சியாச்சின் இருக்குல்ல, இங்கே தான் இவருக்கான இராணுவ சேவைக்கான போஸ்ட்டுங்க. அந்த இடத்துல இருந்தபடியே தான் ஃபுல்லாக இராணுவ சேவையை இவர் ஆற்றணும். Twenty sixth battalion of the Punjab regiment, இதன் கீழே தான் அஸ் அ மெடிக்கல் ஆஃபீஸராக இவர் அங்கே பணியமர்த்தப்படுறார். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் ஜூலை பத்தொன்பது அதிகாலை மூணு மணி வாக்கில் ஆக்சுவலாக என்ன நடக்கும், எல்லாரும் உறங்கிட்டு இருப்பாங்க. அடுத்து பயிற்சி சார்ந்து இராணுவ வீரர்கள் எழுந்துக்கிற டைமு, இந்த ரோந்தில் இருக்கிற இராணுவ வீரர்கள் வந்து செட்டில் ஆக போகிற டைமு, கரெக்டாக அந்த டைமில் Indian Army அம்யூனிஷன் டம்ப் இருக்குல்ல, நம்ம வெடிப்பொருட்கள் நம்ம வெடிமருந்துகள் எல்லாத்தையும் சேகரித்து வச்சிருக்க அந்த இடம், அங்கே திடீர்னு ஷார்ட் சர்க்கியூட்டால் தீ விபத்து ஏற்படுது. எதுவும் அங்கே இல்லாமல் இருந்தாலே தீ பயங்கரமாக பரவும். அம்யூனிஷன் ஃபுல்லாக இருக்குன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. மல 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 மலன்னு தீ ஃபுல்லாக பரவ ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஃபைபர் கிளாஸ் ஹட்டுக்குள்ளே நம்ம இந்திய வீரர்கள் பல பேர் சிக்கி இருந்திருக்காங்க. நம்ம கேப்டன் இருக்கார்ல, அவர் தாங்க உயிரை பணயம் வச்சு அவ்வளோ பேரை காப்பாற்றிருக்காரு. அந்த மனுஷன் மட்டும் அங்கே இல்லைன்னா பல இந்திய வீரர்கள் நம்ம இந்த விபத்தில் இழந்திருப்போம். இதுக்கப்புறமா அந்த கேப்டன் சும்மா நிற்கலைங்க, நம்ம கடமை முடிஞ்சிச்சுல நகர்ந்து போலங்க. மெடிக்கல் இன்வெஸ்டிகேஷன் ஷெல்டர் இருக்குல்ல, அது வரைக்கும் இந்த தீ அப்படியே பரவ ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்து நம்ம கேப்டன் அந்த இடத்துக்கும் போயிருக்காரு. போனவர் உயிர் காக்கிற மருந்துகள் உள்ள நிறைய இருந்திருக்கு, அது எல்லாத்தையும் சேவ் பண்ணணும்னு சொல்லிட்டு உள்ள நுழைஞ்சவர் தான் முடிஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம கேப்டனை உயிரோடு பார்க்க முடியல, தீயில கருகி வீர மரணம் அடைஞ்சிட்டாரு. இந்த வீர மரணம் அடைஞ்சு அடுத்த சில நாட்கள்லேயே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி இறுதிச் சடங்கு நிகழ்வு நடந்துச்சு. முழு இராணுவ மரியாதை, முழு அரசு மரியாதை, மத்திய அரசு தரப்புல இருந்து மட்டும் சொல்றேன்னு நினைக்காதீங்க, மாநில அரசு தரப்புல இருந்தும் முழு மரியாதை. ஏன்னா சாதாரண விஷயமாங்க இது. அவ்வளோ இராணுவ வீரர்கள் உயிரை காப்பாற்றியிருக்காரு. அந்த மருந்துகள் கூட இராணுவ வீரர்களுக்கானது தான், உயிர் காக்கிற மருந்துகள். அதை சேவ் பண்ணும்போது தான் அவர் தன்னோட உயிரை விட்டிருந்தாரு.
உத்தரப்பிரதேசம் முழுக்கவும் இந்த வீரத்துக்கான அழுகுரல் இருக்குல்ல, இது மட்டும்தான் மக்கள் மத்தியில் பெருசாக கேட்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு நாடே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை மாசத்துல இப்படி அழுதுருந்துச்சு. அப்பேற்பட்ட ஒரு வீரமகன் இருக்கார்ல, அவரோட மனைவி தான் இவங்க. இவங்க பேரு ஸ்மிருதி சிங்குங்க. ஆக்சுவலாக இந்த நிகழ்வுல நடந்து முடிஞ்சிருச்சுல, வீரமரணம் அடைஞ்சதெல்லாம். அதுக்கப்புறம் நம்ம மத்திய அரசு ஒரு விருது அறிவிச்சாங்க, கீர்த்தி சக்ரா விருது. ஆக்சுவலாக நம்ம இந்தியாவோட second highest peace time gallantry அவார்ட்னா இதுதான். அப்பேற்பட்ட விருது இந்த கீர்த்தி சக்ரா. இந்த விருது தான் வீரமரணம் அடைஞ்சாரா நம்ம கேப்டன், அவரை கௌரவிக்கிற வகையில் மத்திய அரசு தரப்புல இப்போ வழங்கப்படும். இதுக்கான நிகழ்ச்சி சமீபத்தில் அரங்கேறுச்சு. இந்த விருதை வழங்கினது யார் தெரியுமா? நம்ம நாட்டோட குடியரசுத் தலைவரான திரௌபதி முர்மு அவர்கள். இவங்க அந்த விருதை வழங்க கேப்டனோட மனைவி ஸ்மிருதியும் கேப்டனோட அம்மா இவங்களும் அதை ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க. பார்க்க ரொம்ப சின்ன பொண்ணு மாதிரி இருக்காங்களே, ஆக்சுவலாக ரொம்ப பெரிய சோகங்க. நம்மளாலே அதை தாங்க முடியல. இவங்க இது எப்படி தாங்குறாங்கன்னு இப்போ வரைக்கும் புரியல. காதலை விட நாட்டுப்பற்று ஒருத்தவங்களுக்கு அதிகமாக இருந்தால் மட்டும்தான் இந்த அளவுக்கு அவங்களால பெருசாக எமோஷனல் பண்ணாமல் அந்த ஃபீலிங்கை உள்ளுக்குள்ளே வச்சுக்க முடியும். கல்யாணம் ஆகி சில மாதங்கள் மட்டும்தான், சொற்ப மாதங்கள் தான். ஆனால் அதுக்குள்ளேயே அவங்க கணவர் அவங்க இழந்ததெல்லாம் என்னாலே வார்த்தையில விவரிக்க முடியல. Smriti Singh அவர்கள் இந்த கீர்த்தி சக்ராவை ரிசீவ் பண்ண பிற்பாடு என்னென்னலாம் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஆரம்பிக்கும் போது சொல்லிட்டாங்க, நான் ட்ராமட்டிக்காக பேசுகிறேன்லாம் நினைக்காதீங்க, நான் ட்ராமடைஸ் பண்ணல. உண்மையிலேயே என்னென்னா ஃபர்ஸ்ட் சைட்லேயே ரெண்டு பேருக்கும் காதல் மலர்ந்துருச்சு, எனக்கும் அந்த வீர மரணம் அடைஞ்ச கேப்டனுக்கும். கல்லூரியில் தான் நாங்கள் மொதல் நாள் சந்தித்தோம். ஒரே மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஏஎஃப்எம்சி இருக்குல்ல, இதுக்கு அவர் செலக்ட் ஆகிட்டாருங்க. ஏன்னா அவர் எதில் கால் பதிச்சாலும் அதில் பெருசாக வருவார், மிகப்பெரிய புத்திசாலி அவர். எட்டு வருஷங்கள் லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தோம். இதெல்லாம் தாண்டி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாதம் திருமணம் பண்ணிக்கிட்டோம். திருமணமாகி ரெண்டே மாதத்தில் அவருக்கு சியாச்சின்ல போஸ்டிங் போட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை பதினெட்டு அன்னைய நாளில் நாங்கள் நிறைய விஷயங்கள் பேசணும். அடுத்த ஐம்பது வருஷம் நமக்கு எப்படி இருக்க போகுது, நம்ம புது வீடு எப்படி கட்ட போகிறோம், குழந்தைய நம்ம எப்போ பெற்றுக்க போகிறோம், அதுக்கான பிளானிங் என்ன, இது அதுன்னு இது எல்லாத்தையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை பதினெட்டு அன்னைக்கு பேசியிருக்காங்கன்னா. எதுக்கு இந்த டேட்டை சொல்கிறேன்னா, பேசி முடிச்சிட்டாங்களா, தூங்கிட்டாங்களா, காலையில் ஸ்மிருதி அவர்கள் எழுந்துக்கிறாங்க. எழுந்துக்கும் போதே ஒரு ஃபோன் வருதுங்க. அந்த ஃபோனில் தான் அவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, இது போல் கேப்டன் வீர மரணம் அடைஞ்சிட்டார் அப்படின்னு. அந்த சியாச்சின் நடந்த நிகழ்வு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதை இவங்ககிட்ட அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. எப்போ? ஜூலை பத்தொன்பதாம் தேதி. பதினெட்டாம் தேதி அவ்வளோ விஷயங்கள் பேசியிருக்காங்க ஃபியூச்சர் சார்ந்து. ஆனால் பத்தொன்பதாம் தேதி காலையில் இப்போ ஏற்பட்ட ஒரு துயர் மிகுந்த செய்தி. அவங்களால சுத்தமாக நம்பவே முடியலையா ஸ்மிருதியால். ஏன்னா நைட்டு அப்படி பேசிகிட்டு இருந்தோம், இப்போ என்ன திடீர்னு இப்படி சொல்கிறாங்கன்னு. இல்லை, என் கணவர் கண்டிப்பாக வீர மரணம் அடைஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, அவர் உயிரோடு தான் இருப்பார் அப்படின்னு அவங்க நம்பிக்கிட்டே இருந்திருக்காங்களாம். ஆக்சுவலாக இவங்களோட கணவருக்கு அந்த லட்சியம் இருந்துச்சாங்க.
நான் சேவையில் இருக்கிறப்ப என் உயிர் பிரியுது அப்படின்னா அது வீர மரணம் சார்ந்து தான் பிரியணும், நாட்டுக்காக என் உயிர் போகணும் அப்படின்றது அவருக்கு பெரிய லட்சியமாக இருந்துச்சாம். அந்த வீர மரணம் தான் அவர் நெஞ்சில் ஏந்திர பேட்சாக இருக்க போதுன்னு அவர் பலமுறை சொல்லியிருக்காராம். அது இங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்க ஸ்மிருதி. ஸ்மிருதிக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்களே இது போல் உங்கள் கணவர் வீர மரணம்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்த ஏழு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரங்கள் வரைக்கும் அவங்களால இந்த செய்தியை நம்பவே முடியாமையே போயிடுச்சான். இவங்க மட்டும் இல்லை, இவங்களோட குடும்பத்தினர் இருக்காங்களே அவங்க உச்சகட்ட அதிர்ச்சி, என்ன நடக்குதுன்னே தெரியலையா அவங்களுக்கு. இந்த தகவல் பொய்யாதான் இருக்கும்னு எல்லாருமே நம்பிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ என்னோட கையில் கீர்த்தி சக்கரா கிடைச்சிருக்குல்ல, ஸோ இப்போதான் எனக்கு உண்மையிலே புரியுது என்னோட கணவர் வீர மரணம் அடைஞ்சிருக்காருன்னு இவங்க சொன்னாங்க. இதுக்கப்புறம் அவங்க சொன்னதாங்க ஹைலைட்டு. உடஞ்சி போல எவ்வளோ போல்டாக பேசியிருக்காங்க பாருங்க. It's okay, என்ன இருந்தாலும் அவர் தாங்க ஹீரோ, என்னோட கணவர் தான் ஹீரோ. நாங்கள் ஒரு குட்டி வாழ்க்கையை வாழ்ந்தோல, எனக்கு அது போதும். ஞாபகப்படுத்திக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது அந்த எங்களோட லைஃப்பில். இதுக்கப்புறம் என் லைஃப் முழுக்க அதை நான் நினைவில் வச்சுக்கிட்டே வாழ்ந்துருவேன், மிச்சம் இருக்க காலத்தை கழிச்சிருவேன். அவர்னால தான் இப்போ மூன்று இராணுவ வீரர்களோட குடும்பம் உயிர் பழைச்சிருக்கு. அப்படி இருக்கிறப்ப என் கணவரோட ஒரு உயிர் போச்சு, ஆனால் மூன்று இராணுவ வீரர்கள் குடும்பமே உயிர் பழைச்சிருக்குன்னா இது போதுங்க, இதை விட வேற என்ன பெருசாக வேணும் அப்படின்றாங்க ஸ்மிருதி. இது வரைக்கும் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இது எல்லாமே ஸ்மிருதி பேசின வார்த்தைகள். அதை அப்படியே இப்போ நீங்களும் கேளுங்க மக்களே. அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்டு முடித்த பிற்பாடு நீங்களே நினைப்பீங்க, இவங்க இளம் விதவை கிடையாதுப்பா, இளம் வீரமங்கைன்னு.
He was very much capable. He would tell me, I'll die with the brass in my chest, just because I, I am not gonna die an ordinary death, like nobody would know.
Captain Anshuman Singh ने असाधारण बहादुरी एवं त्याग का परिचय देते हुए देश हित में अपना सर्वोच्च बलिदान दिया। सम्मान ग्रहण करेंगी उनकी धर्मपत्नी श्रीमती स्मृति एवं माता श्रीमती मंजू सिंह।
So we met on the first day of college, and I would not be dramatic, but it was love at first sight. And uh, after a month, he got selected into A F M C. We met in an engineering college. He got selected in a medical college. So super intelligent guy. So from then on, after just one month of meeting, it was a long distance relationship for eight long years. Let's get married now. So we did. And unfortunately, within two months of marriage, he got posted into Siachen. On eighteenth July, we had a long conversation about how our life is gonna be the next fifty years. He's gonna build a house. We're gonna have kids and whatnot. nineteenth morning, I get up, I get a call. He's no more. What? So for first seven, eight hours, we were not ready to accept that anything of such sort has happened. But seven, eight hours, it got confirmed that he's no more.
And till date, I'm not coping up. I'm just trying to figure out, maybe it's not true. But now that I have Kirti Chakra in my hand, maybe it's true. But it's okay. I mean, he's a hero. So we can manage a little of our lives because he's managed a lot. He's given up all his life, all his families, just to save other three families, his army family.
மக்களை நீங்களே கண்டிப்பாக எமோட் ஆயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எந்த அளவுக்கு பேசியிருக்காங்களே. ஓகே, இவங்க மேலே நமக்கு ஆயிரம் மடங்கு நிறைய மரியாதை வந்திருக்கும், கண்டிப்பாக எல்லாருக்கும் வந்திருக்கும். ஆனால் இவங்கள மாதிரி நபர்களை கூட தாக்கி பேசுறதுக்கு சில நாக்குகள் இருக்குல்ல நம்ம நாட்டில், அவனுங்களாம் என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்க. இவங்க அந்த கீர்த்தி சக்கரா ரிசீவ் பண்ணாங்களே, ரிசீவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ்லாம் வெளியே வந்துச்சு. அந்த சமூக வலைதளத்தில் வந்த ஃபோட்டோஸ்க்கு கீழே சில பேர் நெகட்டிவான கமெண்ட்ஸு, அதெல்லாம் நான் இங்கே சொல்லக்கூட விரும்பலைங்க. அந்த பைத்தியக்காரன் பண்ணியிருக்க வேலையெல்லாம் நான் வெளிப்படையோட சொல்ல விரும்பல. அப்படி வார்த்தைகளை பயன்படுத்தி வச்சிருக்கானுங்க. இவங்க பண்ண விஷயம் எவ்வளோ பெருசு, ஆனால் அவனுங்க பண்ணியிருக்க வேலை எவ்வளோ சின்ன புத்தி வேலையாக பார்த்துருக்கானுங்க பார்த்தீங்களா? இது போல் கமெண்ட்ஸை பார்த்ததும் இந்த என்சிடபிள்யூ இருக்காங்களே, நேஷ்னல் கமிஷன் ஃபார் உமன், இவங்க டெல்லி போலீஸ்க்கு அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த கமெண்ட்டை பதிவு பண்ணது டெல்லியில் இருக்க ஒருத்தன். போலீஸாரை இந்த ஒரு விஷயத்தை தீவிரமாக இப்போ ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. மவனை மாட்டு உள்ளே போ, எதுக்கு அந்த கமெண்ட்டை போட்டேன்னு உன்னை வச்சு செய்வாங்க. மக்களோட மனநிலை இப்போ இதுதான். ஏன்னா இவ்வளோ பெரிய நம்பிக்கை நம்மளுக்கு அவங்க மேலே மரியாதையாக வந்திருக்கு. ஆனால் இது போல் சில பேர் தப்பாக பேசுகிறாங்கன்னா அவங்களை என்னத்தை அடிக்கிறதோ. மக்கள் இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நம்மளாக சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களை, முதன்மையான விஷயம், ரியல் சூப்பர் ஹீரோஸ்னு பார்த்தீங்கன்னா சோல்ஜர்ஸ் தான், அவங்களோட ஃபேமிலி தான். நம்ம அவங்கள கொண்டாடுறது இல்லை. மார்வலில் வர சூப்பர் ஹீரோ, திரைப்படங்களில் வர சூப்பர் ஹீரோ, மற்ற படங்களில் இவங்கள தான் தூக்கி பிடிக்கிறோம். அவங்க பக்கம் திருப்புற அட்டென்ஷன் இருக்குல்ல, அதில் ஒரு பர்சன்டேஜை நாம் இந்த பக்கம் திருப்பினா போதும், பண்ண மாட்டோம். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நமக்காக தான் ஃபுல்லாக எல்லாருமே எல்லையில் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க சோல்ஜர்ஸ்லாம். அப்பேற்பட்டவனோட குடும்பத்தை நாம் பார்த்துப்போன்ற நம்பிக்கையில் தான் அவங்க அங்கே இருப்பாங்க. என்ன சொல்ல வரோம் புரிஞ்சிருக்கோம் நம்புறேன். நாம் அவங்கள பார்த்துக்கிறோமோ இல்லையோ, அவங்கள கஷ்டப்படுத்தாமல் இருக்கணும். இப்போ ஸ்மிருதி நிலைமையை யோசிச்சு பாருங்க. எவனோ ஒருத்தர் இது போல் தப்பாக பேசியிருக்கான்னு சொல்லிட்டு அவங்க கவனத்துக்கு செய்தி போகும். அப்போ அவங்க எவ்வளோ ஹர்ட் ஆவாங்க இந்த செய்தி பிரேக் ஆகும் போதெல்லாம். இதெல்லாம் யோசிச்சே பார்க்க மாட்றானுங்க. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நாட்டுப்பற்றுக்கும் மதவெறிக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. ஆனால் இதை கூட புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு அவனுங்க மைண்ட் இருக்குன்னா என்னத்தை சொல்கிறதோ. இது வரைக்கும் அந்த நபர் பேரை சொல்லலை, சொன்னால் அது ஒரு புதிய பஞ்சாயத்தை கிளம்பி வரும். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சம்பளமே வாங்கினாலும் ரெண்டு வேலைகளை மட்டும்தான் சர்வீஸாக நம்ம சொல்லுவோம். அதில் ஒன்று மருத்துவம், இன்னொன்று இராணுவம். மருத்துவம் உங்களுக்கு எதிரியாகவே இருந்தாலும் உயிருக்கு அந்த நபர் போராடுறப்ப நீங்கள் அவரை காப்பாற்றி ஆகணும். இது மருத்துவ உலகத்தில் தர்மம்னு சொல்லுவாங்க. இராணுவத்தை பொறுத்த வரைக்கும் நாட்டுக்கு உன்னோட சேவை தேவைன்றக்கப்ப உயிரை கொடுக்க நீ ரெடியாக இருக்கணும்.
ஒருத்தனால நாட்டுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா பயங்கரவாதிகளால் அவன் உயிரை எடுக்க நீ ரெடியாக இருக்கணும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை மட்டும் நம்ம சேவைன்ற பட்டியலில் கொண்டு வரோம் அப்படின்னா இதுக்கான மரியாதையை நாம் கொடுக்கணும். வீர மரணம் அடைஞ்ச கேப்டன் அவர்கள் ஆன்மா சார்ந்துட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம். ஸ்மிருதி அவர்கள் பக்கம் எல்லாரும் நினைப்போம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், jaihind. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.